நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தங்கப்பாண்டி பேசுறேன் நண்பர்களே. இப்ப இந்த வீடியோ பதிவு முழுக்க முழுக்க நண்பர்கள் அனைவருக்குமான ஒரு புரிதலுக்காக தான் போடுறேன். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, TN all driver association national highway drivers union. இந்த சங்கம் முழுக்க முழுக்க TN all driver association Tamil Nadu முழுவதுக்கும் நாம வச்சிருக்கோம். National highway drivers union India முழுவதுக்குமாக நாம வச்சிருக்கோம். அதை முதல்ல நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். இது சங்கம். இந்த சங்கம் நம்ம ஓட்டுநர்களுக்கும் நம்ம ஓட்டுநர்கள் குடும்பத்துக்கான விஷயங்களுக்காக நம்ம உருவாக்கப்பட்டது. நம்ம நண்பர்களினுடைய பாதுகாப்புக்காக நாம வச்சிருக்கோம். இந்த சங்கம் ஒருபோதும் கட்சியாக மாறாது அப்படின்றத முதல்ல நான் தெரியப்படுத்திக்கிறேன். ஏன்னா இப்ப நாம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய நண்பர்கள் சங்கம் வந்து கட்சியா மாறுது அப்படின்னு தவறான ஒரு புரிதல் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு சில நண்பர்கள் என்கிட்டே கேட்கிறாங்க. அதனாலதான் இந்த வீடியோ வழியா தெளிவா பதிவு நான் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவு கொடுக்குறேன். இப்ப கட்சி அப்படிங்கிறது அது வந்து ஒரு தனி ட்ராக். அது முதல்ல நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். அது எந்த மாதிரி நம்ம கொண்டு வர்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு சங்கமா இருந்து நம்மளுக்கு தேவையான விஷயங்களுக்கு நாம போய் மனு கொடுக்குறோம். அமைச்சரை பார்த்து மனு கொடுக்குறோம், முதல்வரை பார்த்து மனு கொடுக்குறோம், கலெக்டரை பார்த்து மனு கொடுக்குறோம், எம்எல்ஏவை பார்த்து மனு கொடுக்குறோம். ஆனா நமக்கான விஷயங்கள் எதுவுமே நடக்கல. சரி, போராட்டம் நடத்துறோம், உண்ணாவிரதம் இருக்கோம், இல்ல போராட்டம்னு அறிவிக்கிறோம். இப்ப இது வழியா ஏதாவது மாற்றங்கள் வருதா அப்படின்னு பார்த்தோம்னா அது வழியாகவும் நமக்கான மாற்றங்கள் வரல. முதல்ல ஓட்டுநரை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கிறல. இப்பயும் நீங்க பார்த்துட்டு இருக்கலாம், ஒரு சில இடங்கள்ல காவலர்களால் ஓட்டுநர்கள் தாக்கப்படுறாங்க. அந்த இது வந்துகிட்டு தான் இருக்கு. இப்படி ஓட்டுநர்களுக்கு எதிராகவும் ஓட்டுநர்களுக்கு சலுகைகள்ன்றது முழுமையாக எதுவும் கிடைக்கல. மத்திய அரசா இருக்கட்டும், மாநில அரசா இருக்கட்டும், சும்மா பேருக்கு ஒரு சில சலுகைகள் மட்டுமே கொடுத்திருக்காங்க. இப்ப சங்கமா மட்டும் வச்சு இதை எதிர்த்து நம்ம இத்தனை வருஷமா, என்னுடைய சங்கம் மட்டும் கிடையாது, எனக்கு முன்னாடி இருக்கிறவங்க சங்கம் வச்சிருந்தவங்களும் சரி, இவ்வளவு வருடங்களாக இதுக்கு போராடிக்கிட்டு தான் இருக்கோம். எந்த ஒரு மாற்றமும் வரல. நல்லா யோசிக்கிற நண்பர்களே, எந்த ஒரு மாற்றமும் வரல. ஓட்டுநருக்கான ஓட்டுநர் நலவாரியம்ன்றது தனியாகவும் கொண்டு வரல. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அது வேணா தனி ஒரு லிஸ்டா நான் தெரியப்படுத்துறேன். இப்ப ஓட்டுநர்களுக்கு இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் வரல. இதை என்ன பண்ணி நம்ம மாற்றத்தை கொண்டு வர முடியும் சிந்திச்சு பாருங்க. இப்படியே நம்ம சாகுற வரைக்கும் மனு கொடுத்துக்கிட்டு உண்ணாவிரதம் இருந்துகிட்டே இருந்தா மாற்றம் வந்துருமா? வரப்போறது இல்ல. அன்னைக்கு நாடு சுதந்திரம் அடையிறதுக்கே ரெண்டு வழியில போராடினாங்க. அப்பதான் நாட்டுக்கே சுதந்திரம் வந்துச்சு. இப்ப நாம என்ன செய்யறோம் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பலம் என்ன? ஜனநாயக குடியுரிமை. அப்ப நம்மளுடைய எண்ணிக்கை என்ன, நம்ம இருக்கோ இல்லோன்றத மேல இருக்கிறவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அப்பதான் நம்மளை பத்தி சிந்திக்க ஆரம்பிப்பாங்க. அதற்கு ஒரே வழி ஓட்டு. போன எம்பி எலெக்ஷன்ல நான் வீடியோ போட்டிருந்தேன், யாருக்கும் ஓட்டு போடாதீங்க, நோட்டாவுக்கு ஓட்டு போடுங்க. அரசியல்வாதிகள் யாருக்கும் ஓட்டு போட வேண்டாம், நோட்டாவுல ஓட்டு போடுங்க. நம்மளுடைய பலம் என்ன அப்படின்றத அப்பயாவது இவங்க தெரிஞ்சுக்கிறட்டும் அப்படின்னு சொல்லி எம்பி எலெக்ஷனுக்கு போன வருஷம் 1வது மாசம் 2வது மாசத்துல இருந்து என்னுடைய வீடியோக்களை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். நோட்டாவுக்கு ஓட்டு போடுங்க, அரசியல்வாதிகளுக்கு ஓட்டு போட வேண்டாம். இந்த ஹிட் அண்ட் ரன்னுக்கு நம்மளுடைய எதிர்ப்பை தெரிவிச்ச மாதிரி இருக்கும். ஓட்டுநர்களினுடைய பலம் என்னன்றதே அவங்களுக்கு தெரிய வைப்போம். நமக்கான தேவைகளை நம்ம வாங்குவோம் அப்படின்ற விஷயங்களை நம்ம தெரியப்படுத்தணும். அப்ப அதுல நாம பெரிய அளவுல சக்சஸ் ஆகல. எம்பி எலெக்ஷன்ல எல்லா பக்கமுமே அதிகபட்சமா ஒரு 1000 சில்லற 1800 ஓட்டுகள் மட்டும்தான் நோட்டாவுல விழுந்துருந்துச்சு. நம்ம நண்பர்கள் ஏதோ ஒரு சில நண்பர்கள் போட்டிருக்காங்க.
அப்ப அதுல நாம ஃபெயிலியர் ஆயிட்டோம். சரி, ஓகே. இப்ப நேரடியாவே எதிர்ப்பு, அதாவது நம்மளுடைய பலத்தை என்னன்றத இந்த 4 அரசியல் கட்சிகள் மாறி மாறி நம்ம நாட்டை ஆண்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நேரடியாவே ஓட்டுநரினுடைய பலம் என்ன அப்படின்றத தெரியப்படுத்துவோம் அப்படின்ற காரணத்துக்காகத்தான் கட்சின்ற ஒண்ண நாம தனியா உருவாக்கி இருக்கோம். சங்கத்துக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை. நான் ஏற்கனவே தெளிவா சொல்லியிருக்கேன். நம்ம இனத்துக்கான மாற்றம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வழியை நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். விருப்பம் உள்ள நண்பர்கள் எலெக்ஷன்ல நில்லுங்க, ஆதரவு கொடுக்கிறோம். ஒட்டுமொத்த ஓட்டுநர்களையும் நாம ஓட்டு போட சொல்லி நம்மளுடைய பலம் என்னன்றதை நம்ம காட்டுவோம் அப்படின்றத சொல்லியிருக்கோம். அதை முதல்ல நண்பர்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். கட்சின்றது தனி, அது ஒரு தனி ட்ராக். அதுல ஒவ்வொரு சங்கத்தினுடைய நிர்வாகிகள் மட்டும்தான் போய் இணைவாங்க. நல்லா தெரிஞ்சுக்க நண்பர்களே. இப்ப ஒரு கட்சியை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், அகில இந்திய மோட்டார் மக்கள் கட்சி. இது நாம ஆரம்பிச்சிருக்கோம். இப்ப இந்த கட்சி பாத்தீங்கன்னா, இப்ப டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷனுடைய மாநில நிர்வாகியா நான் இருக்கேன். நம்ம நிர்வாகிகள் நிறைய பேர் இருக்காங்க, அதுல ஒருத்தரா நான் போய் இணைஞ்சிருக்கேன். அதே மாதிரி தமிழ்நாடு கனரகம் சொல்லி ஒரு கார் ஓட்டுநர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், இந்த மாதிரி சங்கம் வச்சிருக்கிற ஒவ்வொரு லீடர்களும், அதாவது தலைமை நிர்வாகிகள் அந்த கட்சியில இருப்பாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, அந்த கட்சியில தலைமை நிர்வாகிகள் மட்டும்தான் இருப்பாங்க. உறுப்பினராக இருக்கக்கூடிய எல்லாரையும் கொண்டு போய் அந்த கட்சியில நாம இணைக்க மாட்டோம். அதை தெரியப்படுத்திக்கிறேன். இது வந்து தலைமை பேஸ். எல்லா சங்கமும் இப்ப தமிழ்நாட்டுல 100 சங்கம் இருக்கு அப்படின்னா அந்த 100 சங்கத்தினுடைய நிர்வாகிகள் டீம் பேசி அவங்க தான் இந்த கட்சியை நடத்துவாங்க. நம்ம என்ன செய்வோம், ஒவ்வொரு கட்சி, அதாவது ஒவ்வொரு லீடரும் அந்த கட்சியில இருக்கிற லீடர் என்ன பண்ணுவாங்கன்னா, நாம இப்ப இந்த வட்டம் இந்த மாதிரி செய்வோம் அப்படின்ற தகவல்களை தெரியப்படுத்துவாங்க. நம்ம நம்மளுடைய ஓட்டை நமக்கே போட்டுக்கிற போறோம். இவ்வளவுதான் விஷயம். இப்ப நம்ம சங்கம் இருக்கு, நம்ம சங்கத்துல ஒரு 10 நிர்வாகி நம்ம ஓட்டுநர்களுக்காக எலெக்ஷன்ல நான் நிக்கிறேன் அப்படின்னா நீங்க இந்த 10 தொகுதியில நில்லுங்க. இப்ப அதே மாதிரி இன்னொரு சங்கத்துக்காரங்க அவங்க ஒரு 10 தொகுதியில நிக்கிறதுக்கு அவங்க சங்கத்துல இருக்கிறவங்களும் கொடுப்பாங்க. இப்படி ஒவ்வொரு சங்கத்துல இருக்கிறவங்களும் சேர்ந்துதான் 234 தொகுதியிலுமே நாம நிக்க போறோம். நம்ம டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷன்ல மட்டும் இருந்து 234 தொகுதியில நிக்கல. ஒவ்வொரு சங்கத்துல இருக்கிறவங்களும் 10 10 தொகுதியில நாம நிப்பாட்டுவோம். இந்த கட்சின்றது நம்ம பதவி ஆசைக்கோ பணம் சம்பாதிக்கவோ உருவாக்கல. இன்னொரு விஷயம், எந்த கட்சிகளோடையும் போய் நாம கூட்டணி சேரல, தனியா நிக்கிறோம். நம்மளுடைய பலத்தை காட்டுறதுக்காக நிக்கிறோம். நம்ம இவ்வளவு ஓட்டு எங்க கிட்ட இருக்கு, ஓட்டுநர்கள் நாங்களும் மனுஷங்க தான், பொதுமக்களுக்காக உழைக்கிற நபர்கள், எங்களுக்கான சலுகைகளும் எங்களுக்கான பாதுகாப்பும் வேணும் அப்படின்றத கேட்டுதான் இந்த கட்சியை நாம உருவாக்கியிருக்கோம். அந்த கட்சி அப்ப தனிப்பட்டது கிடையாது, நமக்கான போர் வாழ் அது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. அமைதி வழியில போராடுறது ஒரு ரகம், நீ நின்னு மல்லு கட்டுறியா நானும் நின்னு மல்லு கட்டுறேன் அப்படின்னு போராடுறது ஒரு ரகம். இப்ப இதுதான் நடந்துட்டு இருக்கு. இப்ப வரைக்கும் சங்கம் வச்சு காந்திய வழியில போயிட்டு இருந்தோம். இப்ப கட்சின்ற ஒன்ன உருவாக்கி அதிரடி களத்துல நாம இறங்குறோம். இவ்வளவுதான் விஷயம், வேற மாற்றம் கிடையாது. அதை முதல்ல நண்பர்களுக்கு புரிஞ்சுக்கிறேன். எல்லா சங்கம் நடத்துறவங்களும் இப்படித்தான், அவங்க அவங்க சங்கத்தை பார்ப்பாங்க. கட்சின்றது நம்மளுடைய பலத்தை காட்டுறதுக்காக மட்டும்தான் வச்சிருப்போமே ஒழிய அதை வச்சு பணம் சம்பாதிக்கவோ இல்ல பதவி ஆசைக்காகவோ இல்ல ஏதாவது ஒரு கட்சி கூட போய் கூட்டணி வைக்கிறதுக்காகவோ கட்சி ஆரம்பிக்கல.
அதை நண்பர்களுக்கு தெளிவா தெரியப்படுத்திக்கிறோம். கூட்டணி வைக்கணும், இல்ல அவங்க கிட்ட போகணும் இவங்க கிட்ட போகணும், எந்த இதுவும் கிடையாது. கட்சி, ஜாதி, மதம் இது மூணுக்கும் அப்பாற்பட்ட ஒரே இனம் நம்ம ஓட்டுநர் இனம். ஆனா காலத்தின் கட்டாயம், சூழ்நிலை, நம்ம எவ்வளவோ தடவை கையெடுத்து கும்பிட்டு ஐயா சாமி எனக்கு இதை செஞ்சு கொடு அப்படின்னு கேட்டு பார்த்தாச்சு. தர்றதுக்கு யாரும் தயாரா இல்ல. அப்ப என்ன செய்ய சொல்றீங்க? தூங்குறவங்களை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எப்படி எழுப்புவீங்க? அதை எழுப்புறதுக்காகத்தான் இந்த கட்சின்ற ஒண்ணா உருவாக்கி இருக்கோம். இந்த ஓட்டுன்ற ஒண்ணு நம்ம கிட்ட இருக்கு, அதை வச்சாவது இவங்களை செய்ய வைப்போம் அப்படின்னு தான் இந்த கட்சியை உருவாக்கி இருக்கோம். அதை முதல்ல நண்பர்கள் தெளிவா புரிஞ்சுக்கிறோம். இப்ப உருவாக்குற கட்சி ஆதாயம் தேடுறதுக்காக இல்ல, நமக்கான பாதுகாப்பை கொண்டு வர, நமக்கான நலத்திட்டங்களை கொண்டு வர, நம்ம இல்ல அப்படின்னா நம்ம குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கான வழிகளை ஏற்படுத்த, இதுக்காகத்தான் இந்த கட்சி. இதுல ஓட்டு போட போறது யாரும் கிடையாது, நீங்களும் நானும் தான். நம்ம மோட்டார் தொழில இருக்கிறவங்க தான், பாட்டாளி வர்க்கம் தான். வேற யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. ஓட்டுநர்களுக்குன்னு சமுதாயத்துல ஒரு மரியாதை கொடுக்க இன்னைக்கு யாரும் முன் வரல. நம்மளை மதிக்கிறதுக்கு யாரும் தயாரா இல்ல. அப்படி இருக்கிறவங்க ஓட்டு போடுவாங்கன்னு எந்த நம்பிக்கையும் கிடையாது. ஆனா நீங்கள் நானும் போடணும். நம்மளை சார்ந்த தொழில இருக்கிறவங்க, கூலி தொழிலாளியை நாம நமக்கு நாமே போட்டு நம்மளை நாமே பாதுகாத்து கொண்டு வரணும். அதுக்காகத்தான் இதை உருவாக்குறோம். அதை முதல்ல நண்பர்கள் நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். அரசியல் ஆசை இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, தங்கப்பாண்டிக்கு அரசியல் ஆசை வந்துருச்சு போல இருக்குன்னு. அப்படின்னா முதல்ல வேட்பாளரா நான் நின்றுப்பேனே. சொல்லுங்க, அரசியல் ஆசை வந்திருந்தா நான் நின்றுப்பேன். கட்சி, ஜாதி, மதம் இது மூணுமே இல்லைன்னு சொல்லி கத்திட்டு இருக்கிறேன் நானு. ஓட்டுநர் இனம்ன்றது தனி ரகம், இது மூணுக்குள்ளேயே அடங்காது. நாம மக்கள் சொத்து, வீட்டு வாசப்படியை விட்டு தாண்டிட்டா நம்ம பொது சொத்து. ஒரு கோயிலு, மசூதி, சர்ச்சா இருக்கட்டும், அந்த வாசப்படியை தாண்டி வந்துட்டா நம்ம பொது சொத்து. நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா ரோட்ல இருக்கிறவங்க மட்டும் தான் பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மூணுமே நமக்கு கிடையாது அப்படின்றத ஆரம்பத்துல இருந்து சொல்றேன் நான். இன்னைக்கு ஒரு வேலையை ஒருத்தர் சரியா செய்யல அப்படின்னா அந்த வேலையை நாம இறங்கி செய்வோம். உண்மைதானே? இன்னைக்கு மோட்டார்ல நம்மளா தானே பார்த்துட்டு இருக்கோம். ஒரு மெக்கானிக் வண்டியை வேலைக்கு விடுறோம், அந்த மெக்கானிக் சரியா வேலை பார்க்கலாம், நமக்கு அந்த வேலை தெரிஞ்சிருந்தா நம்ம இறங்கி செய்யறோம்ல. இப்ப அதே தான் இப்ப நடத்துறோம். நம்ம இருக்கிற அரசியல் கட்சிங்க அவங்க என்ன காரணத்துக்காக இருக்காங்கன்னு தெரியல. ஆனால் நம்ம ஓட்டுநர் இனம், கூலி தொழிலாளர் வர்க்கத்தை அவங்க நினைக்கல, நமக்கு தேவையானதை அவங்க கொடுக்கல. அப்ப அந்த இடத்துக்கு போறதுக்கான வழி நம்ம கிட்ட இருக்கு அப்படிங்கும் போது ஏன் நம்ம அதை செய்யக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக தான் இன்னைக்கு நாமளே உருவாக்குறோம், நமக்கு நாமளே உருவாக்குறோம். அடுத்தவங்க கூட போய் சேர்ந்து பதவி ஆசையும் பணத்தாசைக்காக போல, பணம்ன்றது நம்ம பார்க்காத பணம் கிடையாது. அப்படி இருக்கும்போது இது முழுக்க முழுக்க அதாவது அதிகாரம், பணம் இது கிடையாது. நம்மளுடைய சுயமரியாதை, சுய கௌரவம், பாதுகாப்பு, இதுக்காக மட்டும் உருவாகிறதா இந்த கட்சி. இந்த கட்சியில லீடர்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. உங்க எல்லாரையும் கொண்டு போய் நாங்க சேர்க்க மாட்டோம். நம்ம சொல்ற ஒரே விஷயம், நம்ம ஓட்டை நமக்கே போட்டு நம்மளுடைய பலத்தை நிரூபிச்சு காட்டுவோம். நமக்கு தேவையான அடிப்படை தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணுவோம். அதுக்கான வழிகளை அவங்களை ஏற்படுத்த வைப்போம். அதுக்கு தான் இந்த கட்சி. அதை நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். எல்லா சங்கமும் இதே மனநிலையில தான் இருப்பாங்க. முதல்ல நண்பர்களை அதை புரிஞ்சுக்கணும். நன்றி நண்பர்களே.